என்பது திருநெல்வேலி ஆரம்பித்தார் என்ன படம் வரையலாம் யானை புதிரை கரடி மான் பாகம் எதுவும் நன்றாக இல்லை பிறருக்கு பலூன் வரைந்தால் என்ன கலர் அடிக்கலாம் சட்டன பலூன் பறக்க ஆரம்பித்தது கவலையும் பறந்தால் எனக்கு கலர் பலூன் பிடிக்கும் எங்கே நிறைய கலர் இருக்கும் என கேட்டது பலூன் பூந்தோட்டம் பார்த்தால் அங்கே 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 இறங்கலாம் என்றால் என்றால் பலூன் இறங்கியது பலூன் இறங்கியது கமலியும் இறங்கினாள் சம்பரத்தி பூ தொட்டால் கமலி சிவப்பு பலர் கொண்டது பலூன் சம்பரத்தியை தொட்டு மஞ்ச மஞ்சள் கலர் ஒட்டிக்கொண்டது செவ்வந்தியை தொட்டு மஞ்சள் கலர் ஒட்டிக்கொண்டது கொண்டது இருவரும் மல்லிகை மல்லிகை பூவை தொட்டனர் வெள்ளை கலர் ஒட்டிக்கொண்டது டிசம்பர் பூ மேலே வந்து விழுந்தது பூதா கலர் ஒட்டி கொண்டது மல்லிப்பூ தலையில் வந்து விழுந்தது ஆரஞ்சு ஆரஞ்சு கலர் ஒட்டிக்கொண்டது குளத்தில் குளத்தில் தாமரைப்பூ இருவரும் ஓடி சென்று தொட்டனர் இலச்சிவப்பு கலர் கொண்டது பக்கத்தில் பக்கத்தில் ஆப்பிள் பூ கமலி தொட்டால் நீல நிறம் நீல நீல நிறம் ஒட்டிக்கொண்டது மழை பெய்தது மழை பெய்தது போல் இருந்தது கமலி தொங்கி தூக்கத்திலிருந்து எழுந்தாள் கனவு பலூன் பலூனுக்கு கலர் அடி அடித்தாள் நண்டி